Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கார உங்களுக்கு கிரகநிலைகளால் டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் கிரகநிலைகள் ரொம்பவே வினோதமாக அமைஞ்சிருக்கு. 2500 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு அதிசயம் வந்து நடக்க போகுது. 2500 ஆண்டுகளுக்கு அதிசயம் நடக்கிற மாதிரி என்னென்னலாம் நடக்குங்கிறத விவரமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கன்னிராசிக்கார நேயர்கள் உங்களுக்கான பலனை விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் பிறந்ததிலிருந்து ஃபர்ஸ்ட் பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை சொல்கிறேன். முதல்ல பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாத காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் ஒரு மாற்றத்தை அனுபவிக்க முடியும். அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. வீட்டிலும் உடன் பிறந்தவர்களாலும் கவலையும் ஏமாற்றமும் இருக்கும். உங்கள் முதன்மை கவனம் புதிய முயற்சிகள் மற்றும் தாள்கள் தொடர்புகளை இருக்கணும். உங்களில் சிலர் சிறிது தூர பயணத்தை மேற்கொள்ளவும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மற்ற உறவினர்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கிறது இருக்கு. சில நேரங்களில் உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். வாழ்க்கையில கூட எதிர்பாராத நிகழ்வுகளால் முக்கியமான திருப்பங்கள் ஏற்படும். மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இது தவிர தொழில் மற்றும் ஆசிரியர்களோடு வலுவான உறவுகளை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படணும். இந்த டிசம்பர் மாதத்தில் உடன் பிறந்தவர்களோடு தாயாரோடு ஒட்டுமொத்த உறவும் நன்றாக இருக்காது. அதனால் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ டிசம்பர் மாதம் உங்களுக்கான மாதம் கிடையாது, கவனமாக இருக்கணும் என்பது பெரும்பான்மையாக குறிப்பிடப்படுது. அதில் காதல் குடும்ப உறவில் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. மாத ஆரம்பமே பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் மனதில் தோன்றக்கூடிய ஈகோ பிரச்சனைகள் மன அமைதிக்கு இடையூறுகளை ஏற்படுத்தும். தவறான புரிதல்கள் இருந்தாலும் அதனை சுமூகமாக பேசிக்குங்க. அப்பயே பேசி தீர்த்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்கள சிலருக்கு இதனால் மன உளைச்சல் கூட ஏற்படலாம். உறவு விஷயங்களில் முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க.
டிசம்பர் மாதத்தில் ஒட்டுமொத்த உறவு அம்சங்கள் மிதமானதாக இருக்க நீங்கள் தான் முயற்சி பண்ணும். தனிமை உணர்வு சிலரால் உணரப்படும். சில சந்தர்ப்பங்களில் அன்புக்குரியவர்களே உங்கள் முதுகலை குத்தலாம். இது உங்களுக்கு ஆறாத ரணத்தை உருவாக்கும். மனைவி மற்றும் அன்புக்குரியவர்களோடு சிறு பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை பின்னர் உங்கள் தவறுகளை உணர்ந்து உங்ககிட்ட அமைதியான உறவை மீட்டெடுக்கிறதுக்கு வருவாங்க. இந்த மாதத்தில் பிற்பகுதியில் தான் மனைவியோடு உணர்ச்சி வசப்பட நேரும். சங்கடமான சூழ்நிலைகள் இருக்கும். இந்த விஷயத்தில் வாழ்க்கை துணை முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. உறவுகளில் குடும்ப வாழ்க்கையில் அன்பான மனப்பான்மை கையால் பட வேண்டும். ஸோ அந்த கையால் படக்கூடியது இருந்ததுன்னா காதல் குடும்ப உறவு உங்களுக்கு இம்சை இல்லாமல் இருக்கும். இல்லைனா இம்சை அதிகமாக இருக்கும், பார்த்துக்குங்க. அப்புறம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் உங்கள் பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். உங்களால் அதிக அளவு பணத்தை சேமிக்க இயலாமல் போகலாம். வாங்கிய கடனை படிப்படியாக அடைத்து முடிக்க முடியும். சொத்துக்களை விற்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அதில் ஆவண சார்ந்த சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரும். இருந்தாலும் இந்த விவகாரம் டிசம்பர் மாதம் இறுதியில் தீர்க்கப்படும். தாய் மற்றும் உடன் பிறந்தவர்களுடைய வகையில் உடல்நலனுக்காக செலவுகள் கூடும். டிசம்பர் மாதத்தில் வழக்கத்தை விட வருமானம் அதிகமாகவே வரும். பங்கு சந்தை முதலீடுகள் மற்றும் ஊகங்கள் மூலம் திடீர் ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குறுகிய பயணங்கள், சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மற்றும் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோடு நேரத்தை செலவிடுவது, இந்த மாதிரி செலவுகள் கொஞ்சம் நிதியில கரையும். ஆவண தொடர்பான விஷயங்களை கூடுதல் எச்சரிக்கையோடு செயல்படணும். நிதி விஷயங்களில் போதுமான திட்டமிடல் தேவை. குலதெய்வத்தின் அருளால் ஆசீர்வாதத்தால் நிதி வளமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பிரிப்பதில் சில சிக்கல்கள் இருக்கும். அதனால் அதில் கவனம் செலுத்துங்க. நிதிநிலையில் இந்த மாதிரி கவனம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். உங்கள் உத்தியோக வாழ்க்கை டிசம்பரில் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணியிடத்தில் உங்கள் பேச்சில் கவனம் தேவை. பணி சூழலில் சூடான வாக்குவாதங்களை காண்பீங்க. பிறருடைய வாக்குறுதிகளை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் பொன் பணியாளர்கள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவாங்க. உங்களில் ஒரு சிலர் பணி நிமித்தமாக குறுகிய தூர பயணம் மேற்கொள்ள சூழ்நிலை வரும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் டிசம்பர் மாதம் உங்கள் எண்ணங்கள் ஈடேற காண்பீங்க. உத்தியோகத்தின் மூலம் நல்ல பணவரவு காணப்படும். உங்களுக்கு அளிக்கப்படக்கூடிய பணிகளை முடித்து அளிக்க நீங்களே கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. இந்த நேரத்தில் தான் கூடுதல் வருமானம் பெற வழிகாட்டிகள் உதவிகளை நாடுங்க.
பணி சூழலில் எதிரிகள் மீது வெற்றியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சொந்த உத்தியோகத்தில் நல்ல தைரியத்தோடு செயல்படுங்க. கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக பலனளிக்கும். சிலருக்கு உத்தியோகபூர்வ மாற்றங்கள் மற்றும் இடமாற்றங்கள் டிசம்பரில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு டிசம்பர் மாதம் தொழிலில் ரிஸ்க் எடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. தொழில் சிறப்பாக நடக்கும் என்றாலும் நிபுணர்களுடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. நீங்கள் உங்கள் தொழிலை மேம்படுத்த சில மாற்றங்களை மேற்கொள்ளணும். அரசு அதிகாரிகள் உங்களுக்கு அதில் அனுகூலமாக செயல்படுவாங்க. அவர்களோடு சுமூக உறவு இருக்கும். தொழில்நுட்ப கோளாறுகளை நீங்கள் தொழிலில் சந்திக்க நேரலாம். தொழில் மூலம் வருமானம் சிறப்பாக இருக்கும். கடன் சுமை ஓரளவு குறையவும் வாய்ப்பு இருக்குது. தொழிலில் டிசம்பர் மாதம் போட்டியாளர்களை எளிதில் வெல்வீங்க. வியாபாரத்தில் கூட்டாளர்கள் தொடர்ந்து தொந்தரவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான முயற்சியில் தற்காலிக தாமதங்களை சந்திப்பீங்க. செலவினங்கள் பொதுவாக நீண்ட கால முதலீடுகளுக்கு தொடர்புடையதாக இருக்கும். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ஆரோக்கியத்தில் திடீரென்று பாதிப்புகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறையலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கண்காணிப்பு தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கண்காணிப்பு தேவை. மனம் பலவீனமாக இருக்கும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரும். இந்த டைம் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். அஜீரண கோளாறு ஏற்படும். மெயினாக சரியான உணவு பழக்க வழக்கங்கள் அப்புறம் உடற்தகுதியை பராமரிப்பதன் மூலம் அதை சமாளிக்க முடியும். கேதுவின் சஞ்சாரம் மன அழுத்தத்தின் காரணமாக உங்கள் உடல் எடையை நிச்சயமாக குறைக்கும். இது மற்ற ஆரோக்கிய விஷயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். யோகா மற்றும் தியானம் உங்கள் உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்க சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கும் மனைவிக்கும் தாய்க்கும் மருத்துவமனை செலவுகள் இருக்கலாம். ஸோ மருந்து விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஆரோக்கிய விஷயத்தில் டிசம்பர் மாதம் கவனமாக செயல்படுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு டிசம்பர் கலவையான மாதமாக இருக்கும். மாணவர்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் மனம் உங்களுக்கு போகிறதன் காரணமாக படிப்பில் கவன சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பரீட்சை முடிவுகள் குறித்து பதட்டம் இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் சிறப்பாக தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெற முடியும். ஆரோக்கிய தொடர்பான தடைகளும் இருக்கலாம். ஸோ மாணவர்கள் தன்னம்பிக்கை கூட முயற்சி பண்ணுங்க.
மாணவர்கள் உங்கள் தாள்கள் தொடர்புகளை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வெளிநாடுகள்லையும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள்லையும் கல்வி பயில வேண்டும் எனும் நாட்டம் நேர்மறையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எதிர்மறையான விளைவு இல்லாமல் நீங்கள் நேர்மறையாக இருக்க முயற்சி பண்ணுங்க. சுருக்கமாக சில எதிர்பாராத தொழில்நுட்ப தாமதங்கள் அல்லது தவறான தாள்கள் தொடர்புக்கு காரணமாக தாமதங்கள் ஏற்பட்ட பிறகு சில விஷயம் உங்களுக்கு முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். மாணவர்கள் நீங்கள் கற்றலுக்கு உகந்த சூழல் இல்லாததால் கருத்துக்களை புரிந்து கொள்வதில் சிக்கல்கள் ஏற்படும். ஸோ மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வெயிட் பண்ணணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஸோ டிசம்பர் மாதம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ உங்களுக்கு டிசம்பர் மாதம் சுப நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2, 3, 11, 12, 13, 14, 15, 18, 19, 20, 21, 26, 27, 28, 29, 30 இதெல்லாம் அதிர்ஷ்ட நாட்கள் என்று குறிப்பிடப்படுது. அதே போல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் 4, 5, 6, 7, 8, 22, 23, 31. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு டிசம்பர் மாதத்துக்கான எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.